சங்கம் வைத்து ஆண்ட சங்ககால மன்னாதி மன்னர்களின் வரிசையில் தானும் ஒருவன் என்ற சரித்திர சுவட்டை இந்த கால மன்னாதி மன்னனான எம்ஜிஆரும் பதித்தார். மதுரையில் உலகத் தமிழ்ச் சங்கம் கண்ட முதல்வர் எம்ஜிஆரின் சாதனை தமிழ் உள்ளங்களில் என்றென்றும் நிலைத்திருக்கும். தவறேதும் இல்லாத தன்னை ஆட்சியில் இருந்து நீக்கிய பிரதமரை தன்னந்தனியாய் எதிர்த்தவர் எம்ஜிஆர். மக்கள் துணையுடன் மீண்டும் அரியணை ஏறி இரும்பு பெண் என்று புகழப்பட்ட இந்திராவையே ஆட்டி வைத்தவர்தான் நமது மக்கள் திலகம் அவர்கள். 1981இல் மதுரையில் 5ஆம் உலகத்தமிழ் மாநாடு நடத்துவதற்கு எம்ஜிஆர் ஏற்பாடு செய்த போது இவ்விழாவிற்கு இந்திய பிரதமர் இந்திரா காந்தி வர வேண்டும் என்று எம்ஜிஆர் விரும்பினார். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்ஜிஆரை கலைஞரின் பேச்சை கேட்டு அரசியல் காழ்ப்புணர்வுடன் ஆட்சியில் இருந்து நீக்கியவர்தான் இந்திரா காந்தி அவர்கள். அப்போதைய அரசியல் சூழல் ஒரே மேடையில் எம்ஜிஆர் இந்திரா காந்தி தோன்றுவதை நினைத்து பார்க்க முடியாதபடி இருந்தது. ஆனால் தனிப்பட்ட சச்சரவுகளை தாண்டி தமிழுக்காக என்றுமே இறங்கி வருவதற்கு எம்ஜிஆர் தயாராக இருந்தார். தமிழ்தான் தன்னை வாழ வைத்தது என்பதை அவர் என்றுமே மறந்ததில்லை. அதனால்தான் தனக்கு முன்பிருந்த முதல்வர்கள் செய்யாததை தமிழுக்கு என்று தமிழ்ச்சங்கம் கண்ட சாதனையை அவரால் செய்ய முடிந்தது. இந்திரா காந்தி அவர்களுக்கு மதுரை என்றாலே கசப்பான அனுபவம்தான் நினைவுக்கு வரும். காரணம், மதுரையில்தானே சில அடாவடி கும்பலால் அவர் தாக்கப்பட்டார். அப்படிப்பட்ட மதுரைக்கு மீண்டும் வருவதற்கு இந்திரா காந்தி அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் உலகெங்கும் இருந்து தமிழர்கள் கூடும் பார்ப்போற்றும் விழாவுக்கு இந்திய நாட்டின் தலைமை பொறுப்பில் இருப்பவரை வரவழைத்தே ஆக வேண்டும் என்று உறுதியாக இருந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மரகதம் சந்திரசேகரை தூதாக அனுப்பி இந்திரா காந்தி அவர்களை அழைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஏற்கனவே எம்ஜிஆரின் மக்கள் செல்வாக்கை உணர்ந்திருந்த இந்திரா காந்தி அவர்கள் அதனை நேரில் காணும் வாய்ப்பாக இதனை நினைத்து அரை மணி நேரம்தான் விழாவில் இருப்பேன் என்ற நிபந்தனையுடன் விழாவுக்கு சம்மதம் கொடுத்தார். இந்திரா காந்தி அம்மையார் மதுரை வந்திறங்கிய அந்த கணத்தில் இருந்தே பிரமிப்பில் இருந்தார். அவருக்கு அளிக்கப்பட்ட பிரம்மாண்ட வரவேற்பு தான் காரணம். எந்த மதுரையில் தான் அடிபட்டு ஓட நேர்ந்ததோ அதே மதுரையில் தனக்கு அளிக்கப்பட்ட பெரும் வரவேற்பைக் கண்டு மலைத்து போனார் இந்திரா காந்தி அவர்கள். விமான நிலையத்தில் இருந்தே அவருக்கு மக்கள் புடைசூழ செண்டை மேளங்கள் முழங்க கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்டோரோடு வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாலையின் இருபுறமும் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி மகிழ்ந்து போனார் இந்திரா காந்தி அவர்கள். நாங்கள் அப்போது மதுரை பாண்டியன் ஓட்டலில் தங்கியிருந்தோம். அப்போது இந்திரா காந்தி அவர்களிடம் இருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது எம்ஜிஆர் அவர்களுக்கு. என்ன ஏது என்று தெரியாமல் போனை எடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள்.
எதிர்முனையில் இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் நன்றி சொல்லி நெகிழ்ந்து பேசினார். இது போன்ற ஒரு பெரும் வரவேற்பை நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை, அதற்காக மிகுந்த நன்றி என தெரிவித்துக் கொண்டார். விழாவில் அரை மணி நேரம் மட்டுமே இருப்பேன் என்றவர் மதுரையில் மட்டும் 3 மணி நேரத்திற்கு மேல் இருந்து தனது இருப்பை பதிவு செய்தார். விழாவில் அளிக்கப்பட்ட வரவேற்பிலும் நெகிழ்ந்து போனார். அந்த நாட்களை துல்லியமாக படம் பிடித்து காட்டுகிறார் முத்து அவர்கள். தன்னை ஆட்சியில் இருந்து நீக்கிய இந்திரா காந்தி அவர்களுக்கு தலைவர் கொடுத்த மதிப்பு அவருக்கு மட்டுமல்ல, தமிழுக்கான மதிப்பு. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நன்மை என்றால் தன்னையே தர தயாராக இருப்பவர் எம்ஜிஆர் தான் என்ற உண்மையும், எம்ஜிஆர் என்ற மாமனிதர் எப்படி இவ்வளவு உயரத்தில் மக்கள் மனதில் இருக்கிறார் என்ற உண்மையும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு அன்றுதான் புரிந்தது. இனி தமிழ்நாட்டில் கூட்டணி என்றால் அது எம்ஜிஆருடன் தான் என்ற திடமான முடிவை தனக்குள் எடுத்துக்கொண்டார் இந்திரா காந்தி அவர்கள். அதனை பின்வந்த நாட்களில் அரசியல் வரலாறாக கூட காட்டியது. மக்கள் திலகம் கட்சி ஆரம்பித்த நாள் தொடங்கி மக்கள் தலைவராக உயர்ந்து தமிழக முதலமைச்சராக பதவியில் அமரும் வரை அரசியல் ரீதியாக அவர் சந்தித்த அல்லல்களும் அலைச்சல்களும் அவமானங்களும் ஏராளம் ஏராளம். மக்கள் மனதில் அவர் உயர்ந்த இடம் பெற்றவராக திகழ்ந்த போதும் அன்றைய திமுக ஆட்சியாளர்கள் அவரை இகழ்ந்தும் அவருக்கு எதிரான அடக்குமுறைகளை வரம்பின்றி செய்து வந்தனர். திரையுலகிலும் அரசியலிலும் அவரை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதில் மும்முரமாக செயல்பட்டார்கள். சிவகங்கை மாவட்டத்தில் தொண்டர்கள் குடும்ப விழாவில் கலந்து கொண்டு மக்களையும் சந்தித்து கூட்டங்கள் நிகழ்த்தியபடி சுற்றுப்பயணத்தில் இருந்தபோது நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.